Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
பெரியார் குறித்து அவதூறாக பேசிய விஷயங்கள் தொடர்பாக சீமான் மேல பல்வேறு நபர்கள் வந்து கண்டனத்தை சொன்னாங்க, எதிர்ப்புகள் நிறைய கிளம்பிச்சு. இப்போ அதை தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து சீமான் மேல வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. ஸோ அரெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. என்ன சம்பவங்கள்?
2 நாட்களுக்கு முன்னாடி பெரியார் தொடர்பாக ரொம்ப கொச்சையாக அவதூறாக ஒரு கருத்தை வந்து சீமான் பதிவு பண்ணியிருந்தார்.
ம்
அது கருத்துன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வதந்தி. வாய் இருக்குன்னு எதை வேணால் பேசுறது அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பேசியிருந்தார். அதுக்கு ஆதாரம் அப்படின்னாரு, இல்லைன்னு மறுப்பு கொடுக்கப்பட்டுருச்சு. அதுக்கு பிறகு வந்து திருப்பி இன்னும் சில விஷயங்களை பேசினார், வஉசியை பற்றிலாம் பேசினார். அதுக்கெல்லாமும் வரிக்கு வரி விளக்கம் கொடுத்துட்டாங்க, அதுக்கு ஆதாரம் கொடுக்கப்பட்டுருச்சு. அப்போது ஒரு ஃப்ளோவில் என்ன சொன்னார், எல்லாத்தையும் நீ பூட்டி வச்சுக்கிட்ட, வெளியே விடு நான் ஆதாரம் கொடுக்குறேன் அப்படின்னு. ஒரே பாயிண்ட் தான். அதுக்கு வந்து திராவிட விடுதலை கழகத்துலேருந்து ஐயா Viduthalai Rajendran பதில் சொல்லியிருந்தார். பூட்டிலாம் யாரும் வைக்கல, புக் ஃபேர் நடக்குது நந்தனமில், போய் பாருங்கள், 124 ஸ்டாலு, 124 ஸ்டாலில் பெரியார் புக்ஸ் விற்கிறாங்க.
ம்
அப்போ பூட்டி வைக்கல, முதல் பாயிண்ட். அந்த 124ல் 10 ஸ்டால் வந்து வெறும் பெரியார் கருத்துக்களை மட்டுமே புத்தகங்களாக விற்கக்கூடிய ஸ்டால், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க.
ம்
இன்னொரு தரப்பு இன்னொரு கேள்வி கேட்டாங்க, சரி பூட்டி வச்சிட்டோம்ல, உனக்கு தெரியாதுல்ல, ஆதாரம் இல்லைல்ல, அப்புறம் எதுலேருந்து நீ பேசுன, எதை வச்சு நீ பேசுன
ம்
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. பதில் சொல்லலை. ஓகேங்களா. இப்போது வந்து நிறைய வழக்குகள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, நிறைய அமைப்புகள் இது பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்க லோக்கல் ஐகான் இருக்கு, ஐகான்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அதன் மூலமாக அரசியலுக்கு வருவது, அதை வந்து ஒரு லைம் லைட்டு மைலேஜ்க்கு எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ட்ரை பண்ணுறாங்க.
ம்
அங்கே ஏதாவது ஒரு லோக்கல் சென்டிமெண்ட்ஸ் இருக்கும், அதை ஒன்று சப்போர்ட் பண்ணணும், இல்லை அதை அப்போஸ் பண்ணணும். அப்போது சப்போர்ட் பண்ணுவதன் மூலமாக அந்த ஓட்ஸை வந்து bjp கேப்சர் பண்ணும், அப்போஸ் பண்ணுவதன் மூலமாக அந்த அதை கேப்சர் பண்ணும் அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பண்ணியிருக்காங்க. தலித்துகளை வந்து காங்கிரஸ் இது பண்ணுவாங்க, தலித் இல்லாதவருக்கு ஓட்ஸை வந்து இது பண்ணாங்க. ஹரியானாவில் ஜாட்ஸை வந்து காங்கிரஸ் ஃபோக்கஸ் பண்ணும்போது நான் ஜாட்ஸை வச்சு இவங்க பண்ணாங்க. யூபியில் வந்து அகிலேஷ் கிட்ட யாதவ் ஓட்ஸ் இருக்கும், நான் யாதவ் ஓட்ஸை வந்து அதர் ஓபிசிஸ் இப்படி எடுத்து எடுத்து இவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜார்க்கண்டில் ட்ரைபல்ஸை வச்சு பண்ணாங்க. ட்ரைபல்ஸில் ஒரு குரூப் இருக்குன்னா இங்கே வந்து போனாங்க.
ம்
எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக பண்ணாங்கன்னா, மகாராஷ்டிராவில் Dalit politics ரொம்ப முக்கியம் அப்படின்னா தலித் பாலிடிக்ஸை வந்து பைஃபர்ஃபிகேஷன் சொல்லுவாங்க, ரெண்டாக பிளப்பது. ஹிந்து தலித்து பௌத்த தலித்துகள் அப்படின்னு பிரித்தாங்க. இங்கே வந்து கிறிஸ்டியன் தலித் கிறிஸ்டியன் நாடாஸ் அப்படிங்கிற ஒரு பைஃபர்ஃபிகேஷன் வரும். அங்கே வந்து அப்படி பிரித்து அரசியல் பண்ணி என்ன பண்ணாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்கள் எடுக்கும்போது பிரச்சனை கிடையாது, அங்கே லோக்கல் சென்டிமெண்ட்ஸ் எடுக்கிற பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் லோக்கல் லீடர்ஸ் அப்படின்னு எடுக்கும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை வரும். இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் முன்வைக்கக்கூடிய ஐகான்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சாதிய பின்புலம் இருக்கும்.
ம்
தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் சாதிய பின்புலம் கிடையாது. சாதிய பின்புலம் இருக்குனாலும் அது ஒரு ஃபேக்டராக வராது. இப்போ நீங்கள் வந்து காமராஜரை தொடர்ந்து காமராஜருக்கு ஒரு குரூப் வந்து கிளைம் எடுக்கிறாங்க.
ம்.
அதை தாண்டி அதுக்கு பிறகு வந்தவங்களோ முன்னாடி வந்தவங்களோ யாரோ எடுத்த, இப்போ நீங்கள் கக்கனை வந்து ஊறுகாய்க்காக வந்து திராவிடத்தை எதிர்க்கிறதுக்காக சில தலித்திய வியாபாரிகள் வந்து கக்கனை ஊறுகாயாக தொட்டுக்குவாங்க. சரி, ஓகே, kakkan வந்து அப்போவே வந்து போலீஸ் மந்திரியாக இருந்தார்.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு வந்து திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தனால தலித்துகள் ஆளுமைக்கு வர முடியல அப்படின்னாங்க. சரி, kakkan என்ன பண்ணார், தலித் மக்களுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு ஒரு 4 வரியை சொல்லுங்கள், 4 சாதனைகள் சொல்லுங்கன்னா பதில் இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருந்துட்டு இருக்கும். அதில் பெரியாரை வச்சு நம்ம பண்ணலாம், எனக்கு ஆன்டி பெரியார் சென்டிமெண்ட் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இங்கே பாஜகவுடைய அப்படி ஒரு ஆன்டி பெரியார் சென்டிமெண்ட் எடுத்துன்னா இன்றைக்கி பாஜக வளர்ந்து இருந்திருக்கணும், வளரல. அப்படிங்கும்பொழுது சீமான் அந்த இடத்த நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறார். ஒரே விஷயம்தான். என்னதான் நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சாதி அரசியல் செய்யப்பட்டாலும் பெரியார் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்பொழுது அது வந்து ஒரு ஹை வோல்டேஜ் கரண்ட்டு. நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு பவர் பிளான்ட்லேயே போயிட்டு கை வைக்கிற மாதிரி வச்சிங்கன்னா படார்னு தூக்கி அடிக்கும். இங்கே யாரை பேசினாலும் அதுக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் இருக்கும். பெரியாரை பேசும்போது அதுக்கான ரியாக்ஷன் இருக்கும். அது தெரியாமல் சீமான் வாய் விட்டார். இது வந்து ரெண்டு விஷயம். ஏன் சீமான் வாய் விட்டார்? ஒன்று, விஜய் வந்து கிளைம் எடுக்கிறார், பெரியாரை கிளைம் எடுக்கிறார் அப்படின்னா விஜய்க்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்.
ம்.
அப்போ தான் ஏன் கூட்டம் வந்து விஜய் பக்கம் போகாமல் இருக்கும்.
தம்பி தானே கூட்டணி அது இதுன்னெலாம் வேற போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இல்லைன்னாங்க.
தம்பி வந்து அண்ணனை வந்து மதிக்கவே இல்லை, இல்லை மனுஷனாவே மதிக்கல இல்லை, அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
அங்கே அந்த பிரச்சனை இருக்குது. இன்னொன்று பாஜக பக்கம் போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இங்கே என்ன பிரச்சனைனா, சீமானுக்கு இப்போது கூட்டணி போயாகணும். 26ல் கூட்டணி இல்லைன்னா கடை வந்து காலியாகுது. மாவட்டம் மாவட்டமாக கூண்டோட காலியாகிட்டு இருக்கு.
தனியாக தான் நாங்கள் நிற்போம் எப்போவும் வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் இது வரைக்கும் வந்து தனியாகவே நின்று இது வரைக்கும் நாங்கள் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கீகாரம்லாம் கூட கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்கல்ல.
சரி, இருக்கட்டும். தமிழ்நாட்டில் அங்கீகாரம் கிடைச்ச கட்சிகள் பாமக கிடச்சிருக்கு, பாமக விட்டாங்க, தேமுதிக கிடச்சிச்சு விட்டாங்க, மதிமுக இருந்துச்சு விட்டாங்க. இந்த அங்கீகாரங்கிறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். திமுக அதிமுகவை தவிர்த்து அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் நீங்கள் யாருமே வாய்ஸ் அவுட் விட முடியாது. ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக அவங்க வந்து ஓட் பேங்க் வாங்கி ஓட் பர்சன்டேஜ் இருந்திருக்கு. அப்படி உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஓட் பர்சன்டேஜ் நீங்கள் ப்ரூவ் பண்ணிவிட்டு நீங்கள் பேசுங்க, ஓகேவா? ரெண்டாவது கட்சி இவர் சொன்னார்ல தனியாக நிற்போம் அப்படின்னு, ரோட்டில் நின்று லால் கண்டுபிடிச்சா வேண்டியதான். விஜய்க்கு இவர் சொன்னாலுமே இவருக்கே வரும். ஏன்னா இப்போ விஜய் வந்துட்டார், ஓட்டை பிரிக்கிறாங்கன்னா இப்போ ஆக மொத்தம் இவர் வந்து எங்கேயாவது போகணும். பாமக கிட்ட சேர்க்காது.
ம்.
ஏன்னா சின்னையா இன்னைக்கு தான் வந்து சீமானுக்கு பரவாயில்ல, லேட்டானாலும் கண்டனம் சொல்லிட்டார்.
பாஜகவும் பெருசாக என்டர்டெயின் பண்ணாது. ஏன்னா பெரியாரை தொட்டோம்னா இங்கே பிரச்சனை வருங்கிறது Annamalai க்கும் தெரியும், முருகனுக்கும் தெரியும்.
ம்.
அதனால் அவங்க அடக்கி வாசிப்பாங்க. வானதியோ Tamilisai யோ நயினாரோ பெரியாருக்கு எதிரான கருத்துக்கள் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதிமுக இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அண்ணன் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வழக்குகள் போடப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்குகள் வந்து சுமார் 60 வழக்குகள் போடப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. திமுக மாணவர் அணி போட்டிருக்காங்க, இளைஞர் அணி போட்டிருக்காங்க, பெரியார் அமைப்புகள் போட்டிருக்குது, ஏகப்பட்ட விஷயம் போட்டுட்டாங்க.
ம்.
இதில் வந்து இந்த வழக்குகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட இருக்குது. இதில் ஒரு விஷயம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த பெரியார் பற்றி சீமான் அவர்கள் பேசுனதுக்கு அனைத்து கட்சியிலும் எதிர்ப்பு வந்துருச்சு.
ம்.
அனைத்து பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் திருமா வந்து காட்டமாக பேசிட்டாரு, இடதுசாரிகள் கொடுத்துட்டாங்க, எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க.
ம்.
பேசாத ஆட்கள் யாரெல்லாம்?
வழக்கம் போல வந்து எங்கேருந்து ஆரம்பிப்போம்?
3 பேர் தான் பேசாமல் இருக்காங்க.
ம்.
ஒன்று, சீமானுக்கு அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்த பாஜக. அவங்களே வந்து எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதாரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. Annamalai வந்து என்ன சொல்கிறது, நம்மளை அண்ணன் Annamalai வந்து அண்ணே வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது உண்மையை பேசு, உனக்கு அரசியலுங்கிற அடிப்படையே தெரியாது அப்படிங்கும்போது தயவு செஞ்சு நீ வாயை மூடிக்கிட்டுரு, இல்லைன்னா வந்து எங்கிட்ட வடநாட்டு பக்கமாவது போய் அரசியல் பண்ணு, தமிழ்நாட்டு அரசியல் வந்து நீ பண்ணுற பொருளை கிளப்பி விட்டு பண்ணுற அரசியல் வந்து வரவே வராது, நீயே ஒரு தற்குறி தான் அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Annamalai ஐபிஎஸ் பாஸ் பண்ணாரா உண்மையில அப்படிங்கிறாங்க. என்னையெல்லாம் கேட்டால் இருந்தாலும் எப்படி 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணாருங்கிறதே எனக்கு சந்தேகமாக இருக்குது. அந்த அளவுக்கு தான் வந்து பேசிக்கிட்டு இருப்பான்.
ஏன் இப்படி?
அந்த அளவுக்கு தான் அண்ணனோட வரலாறு இருக்கும். 1960களில் சத்ரபதி சிவாஜி வந்தார் காளிகாம்பாள் கோயிலுக்கு அப்படின்னுவாரு, 20,000 புக்கு படிச்சேன்னுவார், 2 லட்சம் எஃப்ஐஆர் போட்டேன் அப்படின்னுவாரு. இப்படியாக வளரிட்டு இருக்கவர் பெரியாரை பற்றி. Annamalai மட்டும் இல்லை, அவங்க தாத்தாவுக்கு தாத்தா வந்தாலும் ஆதாரம் கொடுக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒன்று பேசவே இல்லை. ஓகேவா? H Raja செய்யாத அரசியலை பெரியார் எதிர்ப்பு அரசியலை நீங்கள் செஞ்சுட்டீங்க. இன்னொன்று, இப்படியெல்லாம் பேசுவதன் மூலமாக பெரியாரை வந்து இல்லாமல் ஆக்கிடுவாங்க, பெரியார் மேலே கோபம் வரும் அப்படின்னு.
ம்.
சரி, ஒன்றுமே இல்லை. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இந்த புக் ஃபேரை கவர் பண்ணியிருக்காங்க. புக் ஃபேரை கவர் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்க யங்ஸ்டர்ஸ் என்ன மாதிரி புக்ஸை வாங்குவாங்கன்னா, அதிகமாக விற்கப்பட்ட புத்தகங்கள், இளைஞர்கள் விரும்பிய புத்தகங்களாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவங்களுடைய நியூஸ் கவரேஜில் வந்தது பெரியார் புத்தகங்கள், பகுத்தறிவு புத்தகங்கள் தான்.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் பேசுவது இங்கே இன்னும் பெரியாரை வேரூன்ற செய்வதற்கான வேலையாக தான் இருக்கும்.
சரி விடுங்க, அப்போ சப்போர்ட்டிவாக தானே அப்போ போயிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஒருவேளை ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்களோ அப்படிங்கிற டவுட் வருது. சரி, இருந்துட்டு போகட்டும்.
ம். சரி, மற்ற ரெண்டு கட்சி.
நம்ம பேரில் மட்டுமே வந்து அண்ணாவை வச்சுக்கிட்டு எதுக்கு இருக்குன்னு தெரியாமல், எதிர்கட்சினா என்னன்னு தெரியாமல் அரசியல் பண்ணிட்டு இருக்க சேலத்து பண்ணையார் எடப்பாடி தரப்பில்.
ம்
அதுக்கு வந்து கட்சியில் யாராவது ஒருத்தர் அங்கே இங்கேயும் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு இவங்க உருட்டிடுவாங்க. எல்லாருக்கும் உருட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஒருத்தரா. அது போக பனையூர் பண்ணையார் கொள்கை தலைவர் அப்படின்னு பேசிவிட்டு ஒரு கட் அவுட் வச்சார்ல, அந்த அரசியல் தான், அவ்வளோதான். அதோட முடிஞ்சிடும் அவருக்கு.
ம்
இப்போ வந்து விஜய்கிட்ட நம்ம கேட்க வேண்டியதுதான் இருக்குது. எங்கள் கொள்கை தலைவர்லாம் அவ்வளோ பேசுனீங்களே, இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு, கோவம்னு ஒன்று வரணும்ல, வராது. ஏன்னா பெரியார் என்ன பேசினாருன்னு விஜய்க்கு தெரியாது, சீமான் பேசியிருக்கிறது விஜய்க்கு தெரியாது.
ஷூட்டிங்ல இருக்கார்ல, மீட்டிங் கூட வந்து அவர் அட்டன் பண்ணல, புஸ்ஸி ஆனந்த் தான் அட்டன் பண்ணாங்க. அங்க ஒரு பஞ்சாயத்து வேற அது தனியா போய்கிட்டு இருக்கு.
இல்லை அது அந்த பஞ்சாயத்தை நம்ம தனியாக பேசுவோம், அந்த பஞ்சாயத்து தனியாக விலாவரியாக கொஞ்சம் பேசுவோம், அது வந்து அடுத்த வீடியோவில் பேசுவோம்.
ம்
ஸோ இப்போ சீமான் மேலே வழக்கு போடப்பட்டிருக்குது. BNS 192, 353 இந்த ரெண்டு தான் மெயின் செக்ஷன்ஸ். 192 வந்து என்ன அப்படின்னா கலவரத்தை தூண்டுதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல்.
ம்
அதன் அடிப்படையில் பாரதிய நியாய சங்கீதா 192 படி குற்றவாளி என நிரூபிக்கும். அதாவது கலவரம் நடந்துட்டா சீமானுடைய பேச்சினால், அதாவது யார் ஒருவர் ஒரு செயலை செய்கிறார், இந்த செயலின் மூலமாக கலவரத்தை தூண்டும் விதமாக செயல்பட்டார், அதன் விளைவாக கலவரம் நடந்தால் ஓராண்டு சிறை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே இருக்கும்.
ம் ம்
கலவரம் நடக்கலைன்னா கூட 6 மாதம் ஜெயிலு, அபராதம் ரெண்டுமே கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பக்கம். 353 தவறான தகவல்களை சொல்வது, வெறுப்பை பரப்புவது, இரண்டு பிரிவினருக்கிடையே சண்டை மூடுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டால் இதுக்கு வந்து 1 ஆண்டிலிருந்து 3 ஆண்டுகள் வரை சிறை இருக்கும். சீமான் அவர்கள் பேசியது பதற்றத்தை ஏற்படுத்துகிறது, அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுத்து விட்டு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பதை 20ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது.
ம்
ஆக நீதிமன்றத்தின் அடிப்படையிலும் பார்த்தாலும் இங்கே சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. என்ன நடவடிக்கை அப்படின்னா கைது பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்றைக்கி சட்டசபை கூட்டத்தொடர் முடிஞ்சு இன்று மாலையோ அல்லது நாளையோ கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குது.
ம்
பொங்கலை வந்து அண்ணன் சிறையில் சிறப்பாக கொண்டாடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து இடையில ஒரு விஷயம் அவர் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே இப்போ அவர் எங்க இருக்காருன்னு தெரியலங்கிற மாதிரியான ஒரு சில நியூஸ் எல்லாம் வந்ததே.
அதில் அது இருக்குது. அண்ணன் வந்து நேற்று முடிச்ச உடனே ப்ரெஸ் மீட் கொடுத்தாருல, நேற்று மொதல் நாள் பேசினார், அடுத்த நாள் ப்ரெஸ் மீட் கொடுத்தாருல.
ம்
இன்றைக்கி அண்ணன் எங்கே ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரா? இன்றைக்கி வரைக்கும் எங்கே இப்போ வரைக்கும் அந்த ப்ரெஸ் மீட்டு கொடுத்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா?
சரி, அதான் ஃபர்ஸ்ட் பேசும்போது அந்த சம்பவத்தெல்லாம் பத்தி பேசினாரு. அதுக்கப்புறம் திரும்ப எதிர்ப்புகள் கிளம்புனதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்று பேசினாரு, அவ்வளோதான். அப்புறம் என்ன டெய்லி அதுக்காண்டி ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
இல்லையா? டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தானே இருந்தார். Annamalai யும் அண்ணனும் வந்து இரண்டு அண்ணன்களும் வந்து டெய்லி மைக்கை பார்த்த உடனே உழ வைக்கிறது தானே வேலை. ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. நேற்று சாயந்தரம் ஏதோ ஒரு கல்லூரி மாணவர்களோட நிகழ்ச்சி.
ம் ம்
அதுக்கு பிறகு இப்போ எங்கே போனார் சீமான்? எங்கே இருக்கிறார் சீமான்? சொல்லுங்கள்.
தெரியலையே.
மிக விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குது.
சரி, இப்போ அதை கைது பண்ணாலும் ஒரு இதில் 6 மாதம்ன்றீங்க, இன்னொரு இதில் 3 வருஷம் வரைக்கும்ன்றீங்க. அப்போ அண்ணன் என்ன எலெக்ஷன் வரைக்கும் வெளியில் இருப்பாரா, இல்லை எலெக்ஷன் வரைக்குமே உள்ளதானா?
அது வந்து நீதிமன்றம் முடிவு பண்ணும்.
ம் ம்
நீதிமன்றம் வந்து முடிவு பண்ணும். அவர் வந்து பேசுனதுக்கான ஆதாரம் கொடுத்தேன் அப்படின்னாலோ, இல்லை அண்ணன் வந்து புதுசாக இணைஞ்சிருக்க சாவர்கர் பரம்பரையில் அண்ணனும் புதுசாக புதிய உறுப்பினராக இணைஞ்சிருக்காருல்ல, சாவர்கர் பரம்பரை மாதிரி ஐயா தெரியாமல் பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், அரியா சிறுவன் தெரியாமல் செய்த பிள்ளையை மன்னித்து அப்படின்னு காலில் விழுந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு.
ம் ம் தெரியாமல் பேசிவிட்டேன். ம்.
மன்னிப்பு கேட்டார்னா விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணன் மன்னிப்பு கேட்கறதா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானே பைத்தியக்கார பையன் அப்படின்னு அண்ணன் சொல்லிவிட்டு H Raja மாதிரி இவர் வந்து ஒரு மென்டல் சர்டிஃபிகேட்டை மென்டல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை கொடுத்து தெரியாமல் பேசிட்டாருன்னு சொன்னால் கூட சொல்லுவாங்க. அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடிய ஆட்கள் தான்.
ரைட்டு. இந்த அரெஸ்ட்டுன்னு பேசும்போது தான் ஞாபகம் வருது, அண்ணன் ஒன்று, இதை தாண்டி இந்த பழைய ஒரு ரைடு வந்ததுக்கு அந்த சம்பவம் தொடர்பாக வந்து இன்னொருத்தரையும் வேறு அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது, உண்மைதானா?
இன்னொரு அண்ணன் திமுக உடைய பெரியவர் என்ன பிரச்சனை அப்படின்னா, 2019 வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வச்சுருந்தாங்க அப்படின்னு ரெய்டு நடத்தப்பட்டு தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டுச்சு.
ம் ம்
அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, அப்போ தான் வந்து 200 ரூபா நோட்டு விட்டுருந்தாங்க. அப்போ வந்து எப்படி அந்த 200 ரூபா நோட்டு அப்படிங்கிறாங்க. நம்ம அறிவாளிகள் வந்து கொஞ்சம் வரலாறை மறந்துடுறாங்க. 2016 வந்து பண மதிப்பிழப்பு நடந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து 2000 நோட்டு அப்போ விட்டாங்க. 200 ரூபா நோட்டு லேட்டராக தான் விடப்பட்டுச்சு. ஸோ அந்த லேட்டராக விடப்பட்ட சமயத்தில் இவர்கிட்ட பல்காக நோட்டு இருக்குதே எப்படி அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து அந்த விசாரணை போயிட்டு இருந்துச்சு. அது போக மண்டல் மாற்று அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது 7 வாட்டி சம்மன் கொடுத்துருக்காங்க Kathir Anand அவர்களுக்கு. 7 வாட்டியும் வந்து ஆஜராகாமல் அம்மையார் ஜெயலலிதா நினப்பு, கொடுங்க நான் வந்து வக்கீல் ஆஜராக சொல்கிறேன், நீங்கள் கொஸ்டின் கொடுங்க, நான் வந்து ரிட்டனில் ஆன்சர் எழுதி தரேன், வீடியோ காலில் வரேன் அப்படி இப்படி நக்கலாக பேசி 7 வாட்டி ஆஜராகலை.
ம்
இப்போது மறுபடியும் ரைடு விட்டாங்க. ரைடு விட்டதில் இப்போது ஒரு துபாயில் இருக்கார், இன்னும் வரல. ஸோ 22ஆம் தேதி அவர் வந்து ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஜராகிறதுனாலும் அரெஸ்ட்டு, ஆஜரானாலும் அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது.
எதுக்கு?
கேஸ் இருக்குது, சம்மனுக்கு வரல, நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம். இப்போ 26 எலெக்ஷன் வரதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து பவர் சோர்ஸ் எல்லாத்தையும் போடணும், ஃபினான்ஷியல் சோர்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம் ம்
அப்புறம் நாங்கள் எப்படி எலெக்ஷன் நடத்துறது? பாஜக ஜெயிக்க வேணாமா? பாஜக ஓட்டு வாங்க வேணாமா?
இப்போ இவர் அரெஸ்ட் பண்ணால் மட்டும் பாஜக ஜெயிச்சிருமா?
ஓட்டு பர்சன்டேஜ் பண்ண பண்ண திமுகவுடைய பணத்தை இது பண்ணிட்டோம்னா பர்சன்டேஜை குறைக்க முடியும்ல, ஜெயிக்க முடியும்ல.
ஓ, அப்படி. ரைட்டு.
ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா சொல்லுவாங்க, சூரிய ஒரு காமெடியில் சொல்லுவார், இவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு யார்கிட்ட பேசணும்னு தெரியல பாருன்னு.
ம்
ரெய்டை விட்டு காசை முடக்குனா வந்து திமுகவை ஸ்தம்பிக்க வைக்கலான்ங்கிற அளவுக்கு bjp ஸ்கெட்சு போடுறாங்க. ஆனால் யாருக்கிட்ட ரெய்டு விடணும்னு தெரிய வேணாம். Duraimurugan ரெய்டு விட்டால் காசு கிடைக்கும் உங்களுக்கு.
ம்
அது திமுகவுக்கு போகுதுன்னு யார் சொன்னா? திமுகவுக்கு கொடுக்க மாட்டாரு, அவரே அப்பா அம்மாலே அச்சு ஆட்டையை போட்டு வச்சுக்கிறாங்கிறதானே திமுகக்குள்ளேயே பஞ்சாயத்து ஓட்டின்னு இருக்குது. கட்சிக்காரங்களுக்கே செய்ய மாட்டார்.
ரைட்டு.
இதில் அவர் திமுகவுக்கு தேர்தல் செலவு கொடுத்துருவாரு. இந்த தேர்தல் செலவு வச்சு திமுக ஃபண்ட்ஸை கட் பண்ணி சோக் பண்ணி திமுக இது பண்ணலாம் அப்படின்னு.
சரி, அதை விடுங்க. இப்போ இதுலேயுமே கூட வந்து நம்மளே வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் பேசும்போதே வந்து இது இவருக்கு வச்ச ஸ்கெட்ச் இல்லை, அவங்க அப்பாவுக்கு வச்ச ஸ்கெட்சுன்ற மாதிரி தானே நம்மளே பேசணும். இப்போ என்ன திரும்ப இவரை திரும்ப டார்கெட் பண்ணுறாங்க?
சின்னதாக போய் பெருசாக பிடிக்கிறாங்களா இல்லை சின்னதுலேயே நிற்கிறாங்களான்னு தெரியல.
ஆ.
அவருக்கு வயசாகி போச்சு, அதனால் அவரை பிடிச்சி நெருக்கிலாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இவரை வச்சதுலேயே அங்கே அவர் ஆடிட்டார்ல.
ம். ம்.
போன வாரம் வந்து டெல்லி போயிட்டு வந்தார். சனிக்கிழமை நைட்டு கிளம்புறாரு, ஞாயிற்றுக்கிழமை வராரு. அதாவது என்னென்னா 6ஆம் தேதி 4ஆம் தேதி ரெய்டு நடக்குது, 4ஆம் தேதி ரெய்டு நடக்குது. என்னென்னு கேட்டால் எனக்கு 6ஆம் தேதி சட்டசபை இருக்குது, நான் வந்து அதனால் நான் வந்து வேலூர்லாம் போக மாட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் நைட்டோட நைட்டாக வேலூர் போனார், திருப்பி வந்தார். வந்து இங்கேருந்து டெல்லி போனார். டெல்லி போய் 2 நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் விடிய காலையில் இறங்கி அதுக்கப்புறம் சுற்றினார். சுற்றி முடிச்சு திருப்பி நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்துட்டார். என்னென்னு கேட்டால் அலுவல் பணிகளுக்காக போனேன். எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஞாயிற்றுக்கிழமை திறந்துருக்கு? நல்ல நாள் போனாலே நாங்கள் வேலை
யாரு காலில் விழுக போனாருன்னு வேற அதிமுக சைட்ல இருந்து வேற பேசுறாங்க.
இல்லை இல்லை வரேன், அதுக்கு டீட்டெயில் வரேன்.
ம்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை என்ன பஞ்சாயத்து? ஞாயிற்றுக்கிழமை யார் எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது? நல்ல நாளில் போனாலும் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க.
நமக்கு தான் இருக்காது. அவங்க போனாங்கன்னா ஆஃபீஸ் என்ன, ஆஃபீஸை திறந்து வேலை பார்க்க போறாங்க. சொன்னாங்கன்னா வீட்லயே வச்சு ஏதாவது வேலைகளை பண்ணி தருவாங்களா இருக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஏதாவது.
சரி, அது கூட வந்து பங்காளி, அவரோட பங்காளி ஜெகத்து போனாப்புல.
ம்.
சரி, நீங்கள் போனீங்க, ஓகே. ஜெகத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? ஜெகத்துக்கும் அலுவலகத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? அவர் என்ன
கூட ஏதோ துணைக்கு கூப்பிட்டு போயிருப்போம்.
கூட கூட்டு போகிறது பிரச்சனை இல்லை. அங்கே தான் டெல்லியை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கணும் நீங்கள்.
ஆ. ம்.
அவர் அங்கே இருந்தார்ல, ஏன் சொல்லலை?
அது வேற இது வேற, அதெல்லாம் கேட்கக்கூடாது. எல்லா நேரமும் அப்படியே சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்க முடியும்.
அது வந்து இப்போ என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, டெல்லியில் ஒரு பிரமுகர், திமுகவை சேர்ந்த பிரமுகர் இருக்கார்.
ம்.
அவர் தான் வந்து டெல்லி லாபியெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அதுக்கு பிறகு வந்து பாசமலர் ஜெயிச்சு போன பிறகு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்கி இப்போ அவங்க டேக் ஓவர் பண்ணோன்னா ஏற்கனவே அதில் வந்து டவுட்டில் இருந்துக்கிட்டு இருந்தார். இப்போ இவர் வேற வந்து சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. உடனே சொன்னாங்க, கட்சியோட பொதுச் செயலாளர் வராரு, நானே நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது, இதான் எனக்கு கொடுக்குற மரியாதையா?
ம்.
டெல்லியில் எனக்கு தெரியாத பாஜக தலைவரே கிடையாது, எத்தனை வாட்டி நான் டீல் பேசினேன், எத்தனை வாட்டி நான் ரைடு வராமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா?
இன்னும் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு எல்லாத்தையும் சத்தமா பேசுறாங்க.
அதான் இப்போ எனக்கு தெரியாதா? எங்கள் வீட்டில் ரைடு நடக்காம நாங்கள் தப்பிக்கல, எங்கள்கிட்ட கேட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டோம், என்னை மீறி அவர் பார்த்துருவாரா அப்படின்னு சவால் விட்டுருக்காரு.
ம்.
அவர் கோவப்பட்டோன்னா இவரும் அவர்கிட்ட போகாமல் கூட்டு போய் ஜெகத்தை கூட்டு போய் பார்த்துருக்காங்க.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி பெருசாக இல்லையா, பிம்பிளிக்கு பிளாப்பின்ட்டாங்க போல இருக்கு. அதனால் மகன் கைதாகிடுவாரோ அப்படிங்கிற பதட்டத்தில் இருக்கார். அதனால தான் சட்டசபையில் வந்து உரிமையெல்லாம் பேசி பையன் அரெஸ்டார்.
ம்.
அந்த பதட்டத்தில் 83 வயசில் அந்த பதட்டத்தில் யாரை கண்டாலும் எரிஞ்சு விழுறது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருக்காரு போல இருக்கு. கட்சி தலைமை வேற வந்து செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகும்போது தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ போட்டாங்க. ஜகத்து வேலுக்கெலாம் வந்து அறிக்கையாவது விட்டாங்க. இங்கே ஒன்றுமே காணாம்.
ஒன்று சும்மா ரைடு தானே, அதனால அப்படியே விட்டுருக்காங்க.
சரி, பொது வெளியில தான் விடலை.
ம்
அம்மா, ஜகத்துக்கு மட்டும் என்ன ரைடு நடந்துச்சு, ஏவா வேலுக்கு ரைடு தானே நடந்துச்சு, அதுக்கெல்லாம் நீங்கள் அறிக்கை கொடுத்தீங்கல்ல, இங்கே அறிக்கை கொடுத்துக்கலாம். சரி, அறிக்கை தான் கழுத போய் தொலை, அறிக்கை கொடுக்காட்டி பரவாயில்ல, ஃபோன் பண்ணி ஆறுதல் கேட்கணும்னா அதுக்கப்புறமும் 2 வாட்டி ஃபோன் பேசியிருக்காரு.
ம் ம் ஆனால் எதுவுமே கேட்கல போல.
ஆனாலும் எது கேட்கலையா, பாவம்.
பாவம் மனசுக்கு வருத்தத்தில் இருக்கார் இவர் வேற.
கட்சியில் இருக்கிறதா வேணாமா அப்படின்னு, வேணாம் வெளியே போயிருக்குன்னு ரொம்ப நாசுக்காக சொல்கிறாங்க. பெரியவர் விட்டு கொடுக்க மனசு இல்லை, இப்படியே விட்டாருன்னா
சரி, என்னதான் இருந்தாலும் அவ்வளோ வருஷமாக இருந்திருக்காரு. இன்னும் இருக்கக்கூடிய காலங்களை வந்து கட்சியிலேயே ஏதாவது ஒரு பொறுப்பில் இருந்து கழிக்கலாம்னு அவருக்கும் தோணும்ல. எவ்வளோ நாளாக வந்து கட்சிக்காக வேலை பார்த்துருப்பாரு. வயசாகுது, நீங்கள் வந்து விஆர்எஸ் வாங்கிக்கோங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
பாப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டுன்னு.
இந்த ரைடு காரணமாக இப்போ அரஸ்ட் கிரஸ்ட்னு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு ரைடு நடந்ததே, IT raid.
ஓ, அது வேறு இருக்குல்ல. நம்ம சேலம் பண்ணையாருக்கு ஒரு வாரிசு இருக்காப்புல.
ம்
வாரிசு வந்து 26ல் களம் காண போனார். அவர் வந்து சில ஸ்ட்ராட்டஜி ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கிறது அடுத்த வீடியோவில் பேசுவோம். அவருடைய சகலப்பாடி வீட்டில், சகலப்பாடிக்கு சொந்தக்காரங்க வேண்டியவங்க வீட்டிலலாம் ரெய்டு நடந்திருக்குது.
ம்
ஒரு 2-3 நாளாக ரெய்டு நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, பாஜக கூட கூட்டணிக்கு வரீங்களா மாட்டீங்களா? ஆமான்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு.
நாங்கள் தான் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
இப்போ எப்படி bjp சொல்லுது அப்படின்னா, வழக்கமாக வந்து 2ல் 1 தொடு அப்படின்னு இப்படி 2 விரல் நீட்டி சொல்லுவாங்களா?
ம்
இன்னும் ஒரு சிலர் போயிட்டு இதில் இந்த 2ல் 1 தொடு அப்படின்வாங்களா? bjp வந்து இப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த 2ல் 1 தொடு அப்படிங்குது.
ரைட்டு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏற்கனவே வந்து இந்த நபர்கள் தான், இந்த வட்டாரத்தில் யாரோ ஒருத்தர் தான் வந்து 2000 ரூபா நோட்டை பல்காக வச்சுருந்து மாட்டி பெங்களூர் சிறையிலலாம் வேறு இருந்துட்டு வந்தாங்க.
ம்
அந்த ஆட்கள் நபர் தான்.
ம் ம்
ஸோ அதனால் கூட்டணிக்கான இறுக்கத்தை வந்து இது பண்ணுறாங்க. ஆர்ம் ட்விஸ்டிங் அப்படின்வாங்க. ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணியாவது எடப்பாடி உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு. எடப்பாடிக்கு அப்படியே பெரிய பாஜக எதிர்ப்பெல்லாம் கிடையாது, கொள்கையெல்லாம் கிடையாது. என்ன கொள்கை? இப்போ மாம்பழம்
ஏங்க அங்கே இருந்ததுனால தான் நிறைய அடி வாங்கிடுச்சுன்னு தானே இப்போ வந்து நாங்கள் என்ன ஆனாலும் இனிமேல் பாஜக கூட போகவே மாட்டோம்லாம் அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
21ல் எப்படி ஜெயிச்சிங்க? அப்புறம் 63 66 சீட்டை பாஜக வச்சுக்கிட்டு தானே ஜெயிச்சிங்க. சரி, இப்போ பாஜக கூட போகல, கட்சி இருக்குமா?
ம் அதுக்கு வேற ஒரு பஞ்சாயத்து போகுமே ரெட்டை இலை சின்னத்துக்கு.
சரி, யாராவது
அதையும் அங்கே இந்த பக்கம் பிடுங்கி அங்கிட்டு கொடுத்துட்டாங்கன்னா போச்சு.
இப்போ வந்து என்னென்னா அவ்வளோதான். ஒன்றும் ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு செட்டு வந்து திட்டுறதை குறைங்க. ரெண்டாவது ஈரோடு கிழக்கில் பேக் அடிங்க.
ம்
மூணாவது நம்ம 26ல் பேசிக்கலாம். இதுதான் கணக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ப்ராசஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து இதில் என்னென்னா, Annamalai கூட எங்களுக்கு பஞ்சாயத்து அப்படின்னு உடனே Annamalai மாற்றுங்க அப்படின்னு இவங்க வழக்கம் சொன்னாங்க. Annamalai கூட மாற்றிடுறோங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு bjp போன வாட்டியுமே இறங்கி வந்துச்சு. இப்போ மறுபடியும் இறங்கி வரப்போகுது.
என்ன அதிமுகக்காக Annamalai யவே வந்து bjp தூக்குதா?
இருங்கம்மா சொல்கிறேன்.
ம்.
இதை வந்து சொன்ன உடனே இந்த மாதிரி பஞ்சாயத்து போயிட்டுருக்குது. இதில் இன்னொரு விஷயம் வந்து, இப்போ அந்த ரெய்டெல்லாம் போய்கிட்டு இருக்குல்ல, அந்த நபருக்கு சொந்தமாக அவருக்கு வட்டாரத்துக்குள்ள ஒரு கல்லூரி வந்து முசிறியில் இருக்குது, அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஒன்று இருக்கான்.
ஆமாம். ம். ரைட்டு.
அந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் இன்னைக்கு பொங்கல் விழா. சிறப்பு விருந்தினர் யார் தெரியுமா?
ம். யாரு?
தமிழ்நாடு பாஜகவின் செயல் தலைவர் RN Ravi.
என்ன?
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கு, நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
ரைட்டு.
10ஆம் தேதி போய் கிளம்பி, நேற்று கிளம்பி போயிருக்காரு. இன்னைக்கு இருந்துட்டு விவசாயிகளுக்கு ஏதோ நிதி உதவிலாம் அதான்
எங்க ஏதோ ஒரு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கோங்கிறதுக்காண்டி என்ன அவரே அதிமுகவில் இருக்காரு, அவங்களுக்கும் இவங்களுக்குலாம் சம்மந்தம் இருக்காரு அப்படின்ட்டு அது வேற.
இருக்காரு. அவர் அதிமுக உறுப்பினர் தானே, அதிமுக உறுப்பினர் தான். ஓகேவா? 2 நாள் வேறு ரைடில் எடப்பாடிக்கு ஜுரம் வேறு வந்துச்சு. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, Annamalai க்காக வந்து எடப்பாடிக்கு அதிமுக கூட்டணிக்காக Annamalai வா அப்படின்ட்டுன்னு.
ம். ஆ. ம்.
அதிமுகங்கிறது ஒரு கூட்டணி, Annamalai ங்கிறது ஒரே ஒரு சிங்கிள் மேன் அப்படின்னு பார்த்தாங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் Annamalai யோட சமயோஜித புத்தியை புரிஞ்சுக்கணும், அவருடைய ராஜதந்திரம்.
என்ன அவர் என்ன செஞ்சாரு?
இப்போ என்ன பஞ்சாயத்து, அதிமுக கூட்டணி வேணும், நான் இருக்க நல்லா வரமாட்டேங்கிறாங்க, நான் பேசினா தானே பிரச்சனைங்கிறாங்க.
ஆமாம். ம்.
சரி, நானே வந்து காலில் விழுந்து சண்டை ஆகிறேன், அதிமுக கூட கூட்டணி வைப்பேன், நானே நாலு இடத்துல லூஸ்தா கூடுறேன், அதிமுகவை நான் திட்ட மாட்டேன், விஜயும் திமுக முடிச்சு திட்டிக்கிறேன்.
என்ன படுத்தே விட்டான ஐயா மாதிரி இருக்கே இது.
பின்ன அவர் அப்புறம் இப்போ என்ன 21 தேர்தலில் தோற்று போனார், தோற்று 24லேயும் தோற்று போயிட்டார். இப்போ 26லேயும் தோற்று தான் போகிறாருன்னு வச்சுக்க, அது வேற விஷயம். 21ல ஒரு 6 மாசத்துல ஒரு கட்சியை கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்காரு. சுமார் ஒரு 3.5 வருஷமாக இருந்துக்கிட்டு இருக்காரா?
ம்.
எத்தனாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காரு. இப்போ கட்சி தலைவர் பதவி போச்சுன்னா எவனா மதிப்பானா? காசு கொடுப்பாங்களா? சம்பாதிப்பாங்களா? லட்சக்கணக்கில் வந்து வீட்டு வாடகை காசு கொடுக்குறாங்க, இது காசு கொடுக்குறாங்க, அது காசு கொடுக்குறாங்கன்னு எல்லாம் சொல்கிறாரு.
ம்.
அப்புறம் பாஜக மாநில தலைவர் இல்லைன்னா மதிப்பாங்களா? இப்போ அக்கா Tamilisai யாராவது பெருசாக சீண்டாங்களா? நம்ம 2 பேர் தொத்து யாராவது அக்கா பற்றி பேசுகிறாங்கம்மா? ஏன் நயன்தாரா பற்றி பேசியிருக்கோமா?
அவங்களும் எவ்வளவோ நிறைய ட்ரை பண்ணுறாங்க.
இல்லை வானதி அக்கா பற்றி யாராவது பேசியிருக்காங்களா? H Raja ஐயா அவரை பற்றி யாராவது பேசியிருக்காங்களா? அவ்வளோதான். இப்போ எச் ராஜாவெல்லாம் போய் கேட்டிங்கன்னா சாதாரண தேர்தலில் சொத்து போனவங்களுக்குலாம் என்னங்க அப்படின்னு கேட்பாங்க. bjp மதிக்க மாட்டான். ஆனால் அதே நிலமை தான் Annamalai க்கும். அதனால சரி பரவாயில்ல அப்படின்னு மெயின்டைன் பண்ண பார்க்குறாரு. முத்துச்சுன்னா மாற்றிடுவாங்க, இல்லை போச்சு அப்படின்னா இது பண்ணாங்க. ஒரு 26ல் வேறு வழி கிடையாது.
அப்போ கன்ஃபார்மா? அப்போ போக மாட்டோம் சேர மாட்டோம்னா இப்போ நீ எங்கே போகிற, போகலாம் முடியாதீங்க வான்னு இழுத்துட்டாங்க.
சரி, கூட்டணி வந்து 2023 அந்த செப்டம்பர் மாதம்னு நினைக்கிறேன், அந்த செப்டம்பர் அக்டோபர்லேயும் அந்த கட்சி கூட்டம் கூட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு எல்லாம் வந்து முடிவெடுக்கப்பட்டுச்சு. சரிங்களா? இப்போது அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வர்றதுக்கு அந்த தீர்மானம் போட்டாங்கல்ல, அந்த தீர்மானம் பேப்பரில் அவங்க என்ன சொன்ன காரணம் என்னன்னுச்சு?
ம்.
Annamalai கூட எங்களுக்கு பஞ்சாயத்து, அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் பேசிட்டாங்க, அதனால நாங்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னு தானே சொன்னீங்க. வேறு ஏதாவது சொன்னீங்களா? சரி, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? எதிர்த்துட்டீங்களா? ஆதரவு கொடுத்துருக்கீங்களா? யூஜிசி தீர்மானம், யூஜிசி டிராஃப்ட் இருக்க, அதுக்கு நீங்கள் ஆதரிச்சிருக்கீங்களா, எதிர்த்துருக்கீங்களா? கவர்னர் வந்து ஒரு காமெடி பண்ணிட்டு போனார், அதுக்கு நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க?
நிறைய விஷயத்துக்கு வந்து நாங்கள் அப்படியே ரொம்ப ஓவராக எடுத்துட வேணாமேன்னு பார்க்கோம். ஏற்கனவே சின்ன பிரச்சனையில இருக்கு, ஏன்னா கூடமா நாங்கள் பாட்டுக்கு ஓவராக வந்து கண்டிக்கிறோம், இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம்னு என்னத்தையாவது சொல்லி, அதனால தான் நாங்கள் வந்து வலியுறுத்துறோம் அப்படின்ற மாதிரியே போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ இப்பவும் வந்து முன்னாள் மாண்புமிகு தங்கமான மாண்புமிகு ஒருத்தர் டெல்லிக்கு ஃபோன் போட்டிருக்காரு.
ம்
என்ன சார் அதுவும் இல்லை ரெய்டெலாம் விட்டு இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ வேகமாக பண்ணலாமா அப்படின்னு.
ம்
ஐயோ நாங்கள் இன்னும் வேகமே ஆரம்பிக்கல, இப்போ தான் புள்ளி வச்சுருக்குறோம், இதுக்கப்புறம் தான் கோலம் போடுவோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
ம்
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவர் தான் எங்கள் பேச்சை கேட்க மாட்டார், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு.
ரைட்டு.
சரி சரி அடுத்த லிஸ்ட்டில் எதுவும் என் பேரெல்லாம் இல்லை இல்லை இல்லாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், கூட இருக்கவங்கள என் பேர் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டுன்னு.
ம் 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 ஆமாம், அப்புறம் அவங்கவுங்களுக்கு முதல்ல வந்து தான் தானே முக்கியம், அதுக்கப்புறம் தானே கட்சி. நம்ம இருந்தால் தானே கட்சியை காப்பாற்ற முடியும்.
சரி, இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒருங்கிணைப்பாளர் வந்தார், இவர் இணை ஒருங்கிணைப்பாளர் நீக்கிட்டு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
நாளைக்கே ஒரு பொதுக்குழுவை கூட்டி, தமிழ் மகன் ஹுசைன் தலைமையில் ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ்சி மீண்டும் நாங்கள் கட்சிக்குள்ளே இணைத்துக் கொள்கிறோம், நீங்கள் வந்து எடப்பாடி கட்சியில் நீக்கப்படுகிறாருன்னு தீர்மானம் போட்டால் எடப்பாடி என்ன பண்ணுவார்? அப்படியே வந்து ஃபைட் பண்ணி ரெட்டலை இருந்துதான் அப்படின்னு. இவனை சிண்டேவா இல்லை அஜித் பவாரா எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணி சிம்பிள் வாங்குறதுக்கு முடியாது.
அவர் என்ன பண்ணாரோ அதே மாதிரி இவரும் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இன்னும் 4 கோர்ட்டுக்கு ஏற வேண்டியதான்.
ம்.
இப்போ ஓபிஎஸ் போய் ரஜினி கிட்ட தூது போகலையா? நியூ இயருக்கு ரஜினிக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? போய் பார்க்கல ரஜினியை.
அப்பப்போ நாங்களும் இருக்கோம்னு காட்டிக்கிற வேண்டாமா?
ரஜினியும் வந்து தன்னை பில்டப்லாம் கொடுக்குறாங்க, சரி மதிக்கிறாங்க, யார் கேட்டாலும் வந்து குத்துறாங்க. இப்போ நம்ம ஒரு பிஆர் ஒருத்தர் இருக்கார், ஒரு 4 வாட்டி ஃபோன் வச்சு ஐயா அப்படின்னோம்னா, ஓ அப்படியா இவங்களுக்கு ஓகே ஓகே பெரிய வாங்க வாங்க அப்படின்னு ரஜினியுமே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாரு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் ரஜினியெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. ஓபிஎஸ் வந்து அங்கிட்டு போய் காய்கறி நடத்தி எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ ஒன்று கட்சி இருக்கணும்னா கூட்டணி வைங்க, நீங்கள் கட்சிக்குள்ளே இருக்கணும்னாலும் கூட்டணி வைங்க.
ம். ரைட்டு.
கட்சி வேணுமா கட்சிக்குள்ளே இருக்கணுமா அப்படிங்கிறத எடப்பாடி தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட சொல்லி முடிச்சிருக்காங்க. என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ரைட். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.